அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பேச்சின் ஒழுக்கம். ஒருவருடைய பண்புகளை அவருடைய நடை, உடை, பாவங்கள் படம் பிடிச்சு காட்டுற மாதிரி சில நேரத்தில் அவருடைய பேச்சும் படம் பிடிச்சு காட்டும். அவனை நல்லவனாகவும் மென்மையானவனாகவும் கடமை காட்டுபவனாகவும் சக்தி அவனை பேசுகிற பேச்சுக்கு இருக்குது. சில நேரத்தில் நம்ம விளையாட்டாக சில வார்த்தையில நம்ம பேசிடுறோம். நம்ம சொன்ன வார்த்தையை உண்மையாக அவங்க உள்ளத்தில் மனப்பூர்வமாக ஏற்றுக்காம கேலியாக நம்மளை சொல்கிற மாதிரி அவங்க கேட்டுட்டு அதை வேற வேற மாதிரி தப்பாக நினச்சிக்கிறாங்க. நம்ம நல்லவனாக இருந்தாலும் நம்மளுடைய பேச்சு நம்மளை கெட்டவனாக மாற்றி மற்றவங்க கிட்ட நினைக்க வச்சிருது. ஒருத்தர் தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டாருன்னா ஒரு பேச்சுக்கு நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு எவ்வளோதான் சமாளித்தாலும் மனசில் பட்ட காயம் மறையாது. விளையாட்டான வார்த்தை பல விபரீதங்களை விதைக்குது. கடுமையான வார்த்தை கலக்கத்தை உண்டுபடுத்துது. கனிவான வார்த்தை கல் நெஞ்சத்தை கொண்டவரை கனிய வைக்குது. இது மாதிரி ஏராளமான இன்பங்களையும் துன்பங்களையும் நம்ம பேச்சின் பயனாக வந்தமைக்குது. ஆனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை முறைகேடாக பயன்படுத்துகிறான். அதனால ஆன்மீக ரீதியில் இஸ்லாம் அவனுக்கு இதை உணர்த்துது. அழகான பேசும் படி இஸ்லாம் வலியுறுத்துது. பயனில்லாத பேச்சை பேசாத அப்படின்னு தடை செய்யுது. இது மாதிரி ஏராளமான நன்மைகளை நல்ல வார்த்தை மூலமாக சமுதாயம் அடைகிறது. இதனால இஸ்லாம் நல்ல பேச்சை பேசும்படி ஆர்வம் ஊட்டுது. நல்ல காரியம் அல்லாஹ்விடம் பேசுகிற மாதிரி நல்ல வார்த்தையும் அவன்கிட்ட போவோம் அப்படின்னு அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான். ஒரு யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்கிறான். ஒருவன் தன்னுடைய செல்வத்தை தர்மம் செய்வதற்கு நிகரானது அவன் பேசுகின்ற நல்ல வார்த்தை அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்கிறான். நம்மளுக்கு முக்கிய குறிக்கோளாக இருக்கிற சொர்க்கத்தை நாம் அடைவதற்கு வழியில் ஒன்று நல்ல பேசுகளை பேசுறது தான். ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகிய முறையில் பேசும்படி அவனுக்கு கட்டளையிட்டாங்க.
அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, அல்லாஹின் தூதரே, உங்களை நான் பார்த்தோன்னே என்னோட உள்ளங்கள் மகிழ்ச்சி அடைந்தது, என்னோட கண்கள் குளிர்ச்சியானது, அனைத்து பொருட்கள் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அவங்க நீரிலிருந்து படைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் சொர்க்கத்துக்கு போவேனோ அப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சலாத்தை பரப்புங்க, நல்ல பேச்சை பேசுங்க, உறவுகளை இணைத்து வாழுங்க, மக்கள் தூங்கும்போது இரவில் வந்து நின்று வணங்குங்க, சாந்தியுடன் சொர்க்கத்துக்கு செல்வீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொன்னாங்க. நல்ல பேசுகள் சொர்க்கத்தை மாதிரி பெற்று தராது, கடும் வேதனையான நரக நெருப்பிலிருந்து காக்கும் கேடயமாகும். பயன்படும் நல்ல பேச்சுகளை பேசியதாவது நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. ஒருத்தவங்க நிறைய பேர் வந்து வீட்டுக்கு முனையில உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்ககிட்ட வந்து இந்த பாதையில உட்கார்ந்து என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி பாதையில உட்கார்றதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்க அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்கள் வந்து நாங்கள் தவறு செய்வதற்காக உட்காரல, பேசு நல்ல கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அவங்க அப்போனா அதற்குரிய உரிமையை கொடுத்திருக்க பார்வையை தாழ்த்துவதும் அழகான முறையில் பேசுறதும் அதற்குரிய உரிமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செஞ்சு நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக்கோங்க. அதுவும் இல்லைன்னா இனிய சொல்லை கொண்டாவது காப்பாற்றிக்கோங்க. இஸ்லாம் காட்டும் பேச்சின் ஒழுக்கம் முறைகளை கடைபிடித்து இம்மை மறுமை நன்மைகளை பெறுவோமாக. ஆமீன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிகே யா அர்ஹமர் ரஹீமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.